ஒரே சக்தியின் கீழ் செயற்படும் குழுக்கள் சபையில் சந்தேகம் வெளியிட்ட ஜனாதிபதி ஆட்சியை கவிழ்ப்பதற்கு கனவு காண வேண்டாம் என்கிறார். ஆயுதமேந்திய செயற்பாடுகள் இடம்பெறக்கூடிய பகுதிகளாக மட்டக்களப்பு யாழ்ப்பாணம் அடையாளம் என்பதாகவும் ஜனாதிபதி அவர்கள் தெரிவித்த கருத்தை மேற்கோள் காட்டி இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகை தொடர்பான செய்தி பிரதான தலைப்புச் செய்தியாக இடம்பெடுத்திருப்பது நாங்கள் காணலாம். அதே போல இன்றைய தினம் அது தொடர்பான பிரதான செய்தியாக டெய்லி மிரர் பத்திரிகையிலும் செய்திகள் இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் நேற்று தினம் பாராளுமன்றத்தில் ஆற்றிய உரை தொடர்பாக நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கலாம். எனவே மிக நீண்ட ஒரு உரை. எனவே நேற்று தினம் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு அதே போல பாதுகாப்பு அமைச்சினுடைய நிதி ஒதுக்கீடுகள் தொடர்பான வரவு செலவு திட்ட விவாதம் இடம்பெற்றது. அதில் பாதுகாப்பு அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி கலந்து கொண்டு பல கருத்துக்களை முன்வைத்திருந்தார். பொருளாதார நெருக்கடி, அரசாங்கத்தின் உள்ளக முரண்பாடு ஆகிய காரணிகளை குறிப்பிட்டுக் கொண்டு அரசாங்கத்தை வீழ்த்த முடியாது என்பது உறுதிப்படுத்தப்பட்ட நிலையில் அமைதியின்மை ஏற்படுத்துவதற்காக ஒவ்வொரு குழு எவ்வாறாக செயற்படுகிறது, இருப்பினும் அந்த குழுக்கள் ஒரு சக்தியின் கீழ் செயற்படுகின்றனவா என்ற சந்தேகம் காணப்படுகிறது. அது தொடர்பான தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன.
අපි තව අය වගේ ප්‍රශ්න අර ජනාධිපතිවරණයේ ජයග්‍රහණයෙන් ආපසු හැරවීමට පුළුවන් කියලා මාර්තු වලදී අපේක්ෂා කරා.
நாட்டில் அமைதியின்மை ஏற்படுத்த இவர்கள் முயற்சிக்கிறார்களா என்ற ஐயப்பாடும் ஏற்பட்டிருக்கிறது என்ற பாதுகாப்பு அமைச்சர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அத்துடன் ஆயுதமேந்திய செயற்பாடுகள் இடம்பெறக்கூடிய பகுதிகளாக மட்டக்களப்பு யாழ்ப்பாணம் அடையாளம் காணப்பட்டிருக்கிறது.
ඊටත් වඩා ප්‍රබල ශක්තියක් ජයග්‍රහණයක් මා විරුද්ධව ඊට පස්සේ විශාල සාකච්ඡාවක් ගොඩනැගුවා.
எனவே கடந்த காலங்களில் ஒரு தரப்பினர் இயக்கக்கூடிய ஆயுத தரப்பு தோற்றுவிக்கப்பட்டது.
මාර්තු මාසයේ විතර වෙනකොට ආර්ථික විශාල අර්බුදයකට පත් වෙනවා.
மட்டக்களப்பிலும் யாழ்ப்பாணத்திலும் கடந்த காலங்களில் இவ்வாறான நிலை காணப்பட்டது.
මේ මාර්තු මාසයේ යලි ආණ්ඩුව ලබා ගන්න පුළුවන් ආර්ථික අර්බුදය හේතු කොටගෙන කියලා මේවා එක්ක නිර්මාණය කරන්න පටන් ගත්තා.
ஆகவே இவற்றை ஒன்றிணைக்கும் சூழ்ச்சி தற்போது காணப்படுகிறதா என்ற சந்தேகம் ஏற்பட்டிருக்கிறது.
හැබැයි ව්‍යාපෘත භූමිය ආරම්භ අධ්‍යක්ෂ මණ්ඩලයට අපේ තුන්වෙනි සමාගම වාර්තාව ඉදිරිපත් කරනවා.
பாதாள குழுக்களோடு நாங்கள் மோதுவோம், இல்லாதொழிப்போம், எவரையும் பாதுகாக்க வேண்டிய தேவை எனக்கு கிடையாது என்பதாகவும் ஜனாதிபதி அவர்கள் தெரிவித்திருக்கிறார்.
මම හිතන්නේ ඉතාම සුබදායක දිනයක් වේවි. ඒ නිසා ආර්ථිකයේ ඉතාම ශක්තිමත් ස්ථාවර ව්‍යවස්ථාවක්
பாராளுமன்றத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் பாதுகாப்பு அமைச்சு மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சு மீதான குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார்.
තමුන්නාන්සේලා කල්පනා කරනවා නම් ආර්ථිකයේ ඇති වෙන අර්බුදයක් හරහා බලය බැහැ ගන්න පුළුවන් කියලා ඒක අවසන්. ආර්ථික අර්බුදයක් හේතු කොටගෙන මේ ආණ්ඩුව කරගන්න සිහින දකිනවා නම් සිහිනවත් දකින්න.
பாதுகாப்பு அமைச்சு மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு தொடர்பில் பல்வேறு கருத்துக்களை அரசியல் தரப்பினர் குறிப்பிட்டிருக்கிறார்கள்.
ඒවට වඩන කාලේ නාස්ති කරන්න එපා කියන්නේ.
தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தலுக்குள்ளாக்கப்பட்டுள்ளது, மக்கள் அச்சத்தில் வாழ்கிறார்கள், ஆகவே அரசாங்கம் பதவி விலக வேண்டும் என்று ஒரு தரப்பினர் குறிப்பிடுவதையும் அவதானிக்க முடிகிறது.
ඊළඟට රටේ ආණ්ඩු වෙච්ච ඉතිහාසය තියෙනවා පක්ෂ ඇතුලේ අර්බුද නිර්මාණය කරා. මේ ආණ්ඩුව එවැනි කිසිදු අභ්‍යන්තර ප්‍රතිරෝධයක් නිර්මාණය වුණා.
ஜனாதிபதி தேர்தலில் நாங்கள் வெற்றி பெற்றதன் பின்னர் தேசிய மக்கள் சக்தி பலமான அரசாங்கத்தை அமைக்காது, எதிர்த்தரப்பினர் ஆட்சியை கைப்பற்றுவார்கள் என்று குறிப்பிட்டார்கள்.
මා දන්නවා සමහර අය උත්සාහ කරනවා රසවා තබා පාර්ලිමේන්තුවේ අනිත් අය පක්ෂයේ උඩ අපි අහුරනවා. බොහොම ස්තුතියි.
இருப்பினும் பொது தேர்தலில் பலமான ஆணையை பெற்றுக்கொண்டோம்.
බොහොම ස්තුතියි. ආ එයා නම් හොඳයි අනිත් අය නරකයි.
அதனைத் தொடர்ந்து மார்ச் மாதமளவில் நாடு பாரிய பொருளாதார நெருக்கடிகளை எதிர்கொள்ளும் என்று குறிப்பிடப்பட்டது.
ඊළඟ ඔයගොල්ලෝ කල්පනා කරනවා ජාතික ආරක්ෂාවට මහා බරපතල තර්ජනයක් තිබෙනවා ආණ්ඩුව බිඳ වැටේවි.
சர்வதேச நாணய நிதியத்திடம் மூன்றாவது மீளாய்வு அறிக்கை சமர்ப்பிக்கப்படும். ஆகவே பொருளாதாரம் தொடர்ந்தும் ஸ்திரப்படுத்தப்படும்.
වෙන්නේ. ඒ නිසා ඔබතුමාලා තුරු හොයන්න රිසර්ච් එකක් කරලා.
பொருளாதார நெருக்கடியை குறிப்பிட்டுக் கொண்டு அரசாங்கத்தை நெருக்கடிக்குள்ளாக்கலாம் என்று எதிர்க்கட்சிகள் கனவு காண்பது வெறும் கனவாகவே அமையும்.
ඊට තව ආණ්ඩුව වැටීමේ අවස්ථා තිබෙනවා. ජනතාව පාරට බැහැ. පාලකයෝ හැරියා මේ.
ஆகவே அதற்காக நேரத்தை வீணடிக்காதீர்கள் என்று குறிப்பிட்டுக் கொள்கின்றேன்.
ඒ නිසා මහජනයාගේ නැගිටීම, මහජනයාගේ විරුද්ධ ජනතාව හැරිය පිළිබඳ කල්පනා කරනවා නම් සියල්ල අසාර්ථකයි.
பொருளாதார நெருக்கடி என்று குறிப்பிட்டுக் கொண்டு அரசாங்கத்தை எவராலும் வீழ்த்த முடியாது. கட்சிக்குள் முரண்பாடுகளை ஏற்படுத்தி அரசாங்கத்தை வீழ்த்திய கலாசாரமும் உள்ளது.
පාර්ලිමේන්තුව විසින් යම් ප්‍රමාණයකට සමාජය තුළ යම් භීතියක් නිර්මාණය වෙලා තියෙනවා.
சந்திரிகா ஜனாதிபதியாக இருந்த போதும் அவரது அரசாங்கம் வீழ்ச்சி அடைவதற்கு உள்ளக முரண்பாடுகள் தான் பிரதான காரணமாக இருந்தன.
සාමාන්‍ය පුරවැසියෙකුට තමන්ගේ තත්ත්වය කටයුතු පවත්වාගෙන යාම සඳහා කිසිදු බාධාවක් නෙවෙයි.
அதனால்தான் அவருடைய ஆதரவாளர்கள் எதிரடியில் சென்று அமர்ந்தார்கள்.
වාස්තු ප්‍රමාණයක් මේ ජාතිවාදී කලා නම් ඒක පසුව තිබුණේ ජාතිවාදය සහ අන්තවාදය තමයි මේ පහරණ ජනප්‍රිය කරගෙන දැම්මේ.
இவ்வாறான நிலைமையை எம்மில் இல்லை என்பதை குறிப்பிட்டுக் கொள்கின்றேன். உள்ளக நெருக்கடியை ஏற்படுத்தி அரசாங்கத்தை வீழ்த்த முடியாது. தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் என்று குறிப்பிட்டுக் கொண்டு அரசாங்கத்தை வீழ்த்த முடியாது.
ඒ නිසා ජාතික ආරක්ෂාවට ප්‍රබල තර්ජනයක් විදියට ගෙන හැකි එක් ක්ෂේත්‍රයක් තමයි ජාතිවාදය සහ අන්තවාදය.
ஆகவே அரசாங்கத்தை எவ்வாறு வீழ்த்தலாம் என்பது தொடர்பில் பிரத்யேகமாக ஆராயுங்கள்.
අපි යලි අපි ජාතිවාදය අන්තවාදය කිසිසේත්ම හිස ඔසවන්න ඉඩ දෙන්නේ නැහැ.
ஆகவே பழைய கதைகளை குறிப்பிட்டுக் கொண்டிருக்க வேண்டாம். எதிர்க்கட்சிகள் ஊடாக எதிர்க்கட்சிகள் ஊடக சந்திப்பில் பாராளுமன்றத்திலும் தான் ஜனாதிபதிக்கு அதாவது எதிர்க்கட்சிகள் ஊடக சந்திப்பிலும் பாராளுமன்றத்திலும் அரசாங்கத்துக்கு எதிராக எதிர்ப்பு தெரிவிக்க முடியும்.
ත්‍රස්තවාදී වැළැක්වීම පනත පිළිබඳ අපි ස්ථාවරයක අහෝසි කරනවා. නමුත් අපට අවශ්‍ය වී තිබෙනවා සංවිධානාත්මක අපරාධ සහ අන්තවාදී ප්‍රවණතාවය. ඒ සඳහා අවශ්‍ය නීති රාමුවක් අවශ්‍යයි.
மக்களை ஒன்றிணைப்பது அரசாங்கத்துக்கு எதிராக செயற்பட முடியாது.
එහෙම නැතුව සංවිධානාත්මක අපරාධ කල්ලිවල නිදැල්ලේ වර්ධනය වෙන්න ඉඩ දෙන්න.
எனவே ஏனெனில் மக்கள் எம்முடன் இருக்கிறார்கள்.
ඒ කියන්නේ සාමාන්‍ය නීතිය අපිට උපයෝග කරගත හැකි සාමාන්‍ය තත්ත්වයකදී.
எனவே தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல், மக்கள் அச்ச நிலையில் வாழ்கிறார்கள். ஆகவே அரசாங்கத்தை மாற்றியமைக்க வேண்டும் என்ற சித்தரிப்பை தோற்றுவிக்க ஒரு தரப்பினர் முயற்சிக்கிறார்கள்.
හැබැයි සංවිධානාත්මක අපරාධ කල්ලි හැසිරෙනවා නම් ඒක සාමාන්‍ය නීතිය අභිබවා යන අලුත් තත්ත්වයක්, අලුත් නීතියක් අවශ්‍යයි.
பாதாள குழுக்களின் முரண்பாடுகளினால் சமூகத்தின் மத்தியில் அச்சநிலை ஏற்பட்டுள்ளது என்பதை ஏற்றுக்கொள்கின்றேன்.
ඒ සඳහා අවශ්‍ය වෙන නව නීති රාමුවක් කරා ත්‍රස්තවාදී වැළැක්වීම පනත අපි අහෝසි කරන්න සූදානම්.
இருப்பினும் மக்களின் அன்றாட வாழ்வுக்கு பாதிப்பை ஏற்படுத்தவில்லை.
මේ සංවිධානාත්මක අපරාධ කල්ලි අපරාධකරුවන්ගේ එකතුවක්ම විතරක් නෙවෙයි.
இனவாதம் மற்றும் அடிப்படைவாதம் ஆகிய இரண்டினையும் முன்னிலைப்படுத்தி தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் என்று குறிப்பிடப்பட்டது.
මේ සංවිධානාත්මක අපරාධ කල්ලි කාලාන්තරයක් මුළුල්ලේ ඉතාමත් නිදැල්ලේ දේශපාලන රැකවරණ සහිතව වර්ධනය වෙමින් ඉඩ දුන්නා.
உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் சம்பவத்தால் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டது. இதற்கு இனவாதம், மதவாதம் முக்கிய பங்கு வகித்தன.
ඔබ ඇවිල්ලා කිව්වොත් අපරාධකරුවෙක්ගේ නමක් එකපාරක් සභෙදී දේශපාලක මට කියන්න පුළුවන්.
இனவாதம், மதவாதம் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் பிரதான விடயங்களாகும்.
ඒ නිසා තමයි කියන්නේ අමරේ කලබල වෙන්න එපා, මම ඇවිල්ලා ඉන්න කියනකොට අමරේ නිහඬ වෙනවා.
இந்த நாட்டில் மீண்டும் இனவாதம் மற்றும் மதவாதம் தோற்றம் பெறுவதற்கு இடமளிக்க முடியாது.
ඇයි? අමර කටහඬින් අඳුරනවා කවුද කියලා.
பயங்கரவாத தடை சட்டம் வெகு விரைவில் நீக்கப்படும்.
ඒ නිසා මේ අපරාධ කල්ලි වර්ධනය වෙන්න මේ දේශපාලන අධිකාරිය මේ පිටිපස්සේ හිටියේ.
திட்டமிட்ட குற்றச் செயற்பாடுகள், பயங்கரவாத செயற்பாடுகளையும் தடுப்பதற்கு புதிய சட்டம் உருவாக்கப்பட வேண்டும்.
එක් හමුදා කඳවුරක ටිපරසය ගිනි අවි හතක් තුනක් පාතාල කල්ලි දාලා තියෙනවා.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு பயங்கரவாத தடை சட்டம் உருவாக்கப்பட்ட போதும் கருப்பு கொடி ஏந்தி நாங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டோம்.
රජයේ අවි ආයුධ පාතාල කල්ලි වෙත ගලාගෙන යනවා. එයින් තිස් පහක් දැනටත් අඩු කරන් තිබෙනවා.
புதிய சட்ட உருவாக்கத்துடன் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும்.
තව තිස් අටක් අත්අඩංගුවට ගැනීමට නියමිතව තිබෙනවා.
அதை எனது ஆட்சியில் நிறைவேற்றுவேன்.
මේ අවි ආයුධ අපේ කාලේ නෙවෙයි.
ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடும் குழு வெறுமனமே ஒரு குழு மாத்திரமல்ல.
හැබැයි පරීක්ෂණ අධ්‍යක්ෂ මේක කරා. හැබැයි රජයේ ඉහළම නිලධාරීන්ගේ අනුවත් සහිතව මේ ගිනි අවි කඩවල වලින් එළියට ආපු එක ගැන පරීක්ෂණය නතර කරලා නියෝග කරා.
கடந்த காலங்களில் இவர்கள் அரசியல் பாதுகாப்புடன் வளர்ச்சி பெற்றார்கள். தற்போது சபையில் எவரேனும் ஒரு பாதாள குழுவின் பெயரை குறிப்பிட்டால் அந்த நபருடன் தொடர்புடைய அரசியல்வாதி யார் என்பதை குறிப்பிடுவேன்.
සමහර බලපත්‍ර සහිත නැතුව සමහර ජනාධිපතිවරුන්ගේ දරුවන් එක පිස්සොත් ගිනි අවි හතක් ලබා දීලා තියෙනවා බලන්න.
முடிந்தால் குறிப்பிடுங்கள்.
කොහොමද මේගොල්ලෝ ජීවත් වෙන්නේ?
அமரே கலபலவென்னேப்பா மம எவில்லா இன்னே என்று குறிப்பிட்டவுடன் அமரே அமைதியாவார்.
මොකද ගෙදර ත්‍රස්තවාදී ගැටුමක් තිබුණා. දැනගන්න කියලා. ආරක්ෂක පිළිබඳව රාජ්‍යයක පැවැත්ම පිළිබඳව කිසිදු වගකීමක් නැතුව වගකීම් වෙනුවට පාලනයක් අතහැරලා තිබුණා.
இது யார் என்பதை அனைவரும் அறிவார்கள். பாதாள குழுக்களின் தலைவர்கள் தமது அரசியல் தலைவர்கள் யார் என்பதை நன்கு அறிவார்கள்.
මොකද මේවා විසි විශාල අවි ආයුධ තොග පාතාල අදත් අපි අත්අඩංගුවට පොඩි පිස්සු වල.
பாதாள குழுக்களுக்கு அரசியல் ஆதரவு வழங்கியவர்கள் இன்று முதலை கண்ணீர் வடிக்கிறார்கள்.
ඒ නිසා මේක අපරාධ රාජ්‍යයක යටිපින් බිම්ගත අපරාධ රාජ්‍යයක් බවට මේ රට පත් වුණා.
மித்தெனிய, புதுக்கடை, கல்கிசை ஆகிய பகுதிகளில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவங்களோடு ஒரு சில போலீஸ் உத்தியோகத்தர்கள் தொடர்பட்டிருக்கிறார்கள்.
අපිට එළිය පේනවා පොලිසියක් තිබෙනවා, හමුදාවක් ඉන්නවා, දේශපාලන අධිකාරියක් තිබෙනවා.
ராணுவ முகாம்களில் இருந்து ஆயுதங்கள் பாதாள குழுக்களுக்கு வழங்கப்பட்டுள்ளன.
හැබැයි මේ එළිය ලෝකෙ පැත්තේ සන්නද්ධ අවි කණ්ඩායම් ඉන්නවා.
ஜனாதிபதிகளின் மகன்களுக்கு ஐந்து துப்பாக்கிகள் வழங்கப்பட்டுள்ளன.
ඒකට අනුගත වෙන පොලිස් නිලධාරීන් ඉන්නවා. ඒකට අනුගත වෙන හමුදා නිලධාරීන් ඉන්නවා.
இவர்கள் எந்த உலகத்தில் வாழ்ந்தார்கள்?
ඒකට අනුගත වෙන අධිකරණ නිලධාරීන් ඉන්නවා.
இவர்களின் வீட்டுக்குள் யுத்தமா இடம்பெற்றது.
කියන්න මොකද කවුරුත් මේකට අත ගන්නාවේ නෑ.
எனவே பாதுகாப்பு தொடர்பில் எவ்விதமான பொறுப்பும் இல்லாத வகையில்தான் கடந்த காலங்களில் பல்வேறு தரப்பினருக்கு துப்பாக்கிகள் மற்றும் ஆயுதங்கள் வழங்கப்பட்டுள்ளன.
මේ හැමදෙනාම මොකද කරන්නේ? මේ යටිබිම්ගත අපරාධ කල්ලියත් එක්ක අනුගත වෙලා තමයි වැඩේ කරන්නේ.
இந்த ஆயுதங்கள் அனைத்தும் பாதுகாப்பு அமைச்சுக்கு பொறுப்பேற்கப்படும்.
මේ මතක තියාගන්න. ජාතික ජන බලවේගය අපේ ආණ්ඩුව මේ මේ යටිපිටට අපරාධ කල්ලි ටික හැප්පිලා අප රටේ අවසන් කරන්න.
எனவே பாதாள குழுக்களோடு மோதுவோம், இதனை முடிவு கொண்டு வருவோம். குற்றவாளிகளோடு தொடர்புடைய இராணுவத்தினர் மற்றும் போலீஸ் அதிகாரிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
අද ඔබට ඉතාම කියනවා, ආණ්ඩුවේ කිසිම කෙනෙක්ගෙන් සංවිධානාත්මක අපරාධ කල්ලියකට කල්ලියේ සමාජිකයෙකුට කිසිදු රැකවරණයක් සහ ආරක්ෂාවක් සහ අනුශාසනාවක් ලැබෙන්නේ.
எவரையும் பாதுகாக்க வேண்டிய தேவை எமக்கு கிடையாது. அரசியல் பழிவாங்கலுக்காக போலீசார் இடமாற்றம் செய்யப்படவில்லை. புலனாய்வு தகவல் மற்றும் பொதுமக்களிடமிருந்து கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளுக்கு அமைவாகவே போலீசார் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
සංවිධානාත්මක අපරාධ කල්ලි මැඩපවත්වන්න කියලා මතක තබාගන්න. ඒ මැඩපවත්වන මේ එකම ආණ්ඩුව ජාතික ජනබලවේගයේ ආණ්ඩුව බව මතක තියාගන්න.
மித்தனிய, புதுக்கடை, கொட்டாஞ்சேனை, ஜாயல, மினுவாங்கொட ஆகிய பகுதிகளில் துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன.
දැන් අපි අපිට සාධාරණ සැකයක් තියෙන තැනක්. මෑත කාලයේ සිදුවීම් කිහිපයක් අපි විශ්ලේෂණය කරා.
மினுவாங்கொட துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தை தவிர்த்து ஏனைய ஐந்து சம்பவங்களும் ஐந்து குழுக்களின் செயற்பாடாகும்.
එකක් මිද්දෙනියේ පුද්ගලයෙක් සහ දරුවා දෙදෙනෙකුගේ ඝාතනය, දෙවැනි එක පුරුක්කඩේ උසාවියේ ඝාතනය, කොටහේන ඝාතනය, කොස්ගොඩ පෙయ్యాවේ ඝාතනය, වල්කේස පොලිසිය අබි පැහැරගෙන සංවිධානාත්මක අපරාධ කල්ලි වෙත බාර දීම, දැන් අද සිදුවී තිබෙන මිනුවන්ගොඩ වෙඩි තැබීම.
ஆயுதமேந்திய செயற்பாடுகள் இடம்பெறக்கூடிய பகுதிகளாக மட்டக்களப்பு, யாழ்ப்பாணம் அடையாளம் காணப்பட்டுள்ளன. மட்டக்களப்பிலும் யாழ்ப்பாணத்திலும் கடந்த காலங்களில் இவ்வாறு நிலைமை காணப்பட்டது. ஆகவே இவற்றை ஒன்றிணைக்கும் சூழ்ச்சி காணப்படுகிறது.
සාමාන්‍යයෙන් ගත්තොත් මේ අපරාධ මේ මේ සිදුවීම් හය ගත්තොත් දැනට මිනුවන්ගොඩ අපරාධ ඒ අපරාධ හැරුණකොට පහම කල්ලි පහම එහෙනම් ඒකෙන් කියන්නේ මොකද්ද?
பொருளாதார நெருக்கடி அரசாங்கத்தின் உள்ளக முரண்பாடுகளில் அரசாங்கத்தை வீழ்த்த முடியாது என்பது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிற நிலையில் ஒவ்வொரு குழுவும் வெவ்வேறாக செயற்படுகின்றன. இருப்பினும் இந்த குழுக்கள் ஒரு சக்தியின் கீழ் செயற்படுகின்றனவா என்ற சந்தேகம் காணப்படுகிறது.
සංවිධානාත්මක අපරාධ කල්ලි ටික එකට සක්‍රියභාවයට ඇවිල්ලා තියෙනවා. සමහර අය විසින් තම තමන්ට මෙහෙවිය හැකි සන්නද්ධ කණ්ඩායම් ගොඩනගලා තියෙනවා.
அது தொடர்பான அறிக்கை கிடைக்கப்பெற்றுள்ளன. நாட்டில் அமைதியின்மை ஏற்படுத்த இவர்கள் முயற்சிக்கிறார்களா?
මඩකලපේ සංවිධානයක් තියෙනවා.
கடந்த காலங்களில் மறைக்கப்பட்ட பல சம்பவங்கள் தொடர்பில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது.
යාපනයේ කුඩා සංවිධානය එහෙම කල්ලි ගොඩනැගුවා. මෙහෙවිය හැකි.
உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான விசாரணை அறிக்கைகளை ஊடகங்களுக்கு வெளிப்படுத்தப் போவதில்லை.
ඒ නිසා අපි හිතනවා මේවා එක විට එක විට සක්‍රියතාවයට ගෙන ඒම පිළිබඳව යම් සැලසුම් සහගත කුමන්ත්‍රණයක් තියෙනවා.
நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிப்போம். பத்திரிகை ஆசிரியர் லசந்த விக்ரமதுங்க இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு படுகொலை செய்யப்பட்டார். பிற்பட்ட அரசாங்கங்கள் முறையாக விசாரணைகளை மேற்கொள்ளவில்லை.
වර්තමානයේ බරපතල පාර්ලිමේන්තුවේ අද වෙන දවස් කීපයක මුළුල්ලේ ජාතික ආරක්ෂාවට විශාල තර්ජනයක් ඇති වී තිබෙන බවත්, ජනතාව විශාල බියකින් ජීවත් වෙන බවත්, ඒ නිසා මතක සමහර අය යෝජනා කරලා තිබුණ ආණ්ඩුවේ විලාසය හර අයට බාර දිය යුතු බවත් වගේ එකක් ප්‍රශ්නයක් ගොඩනගමින් තිබෙනවා.
குற்றவாளிகளுக்கு தண்டனை அளிக்கும் அரிய வாய்ப்பு இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு கிடைக்கப்பெற்றது. இருப்பினும் செய்யவில்லை. மக்கள் ஆணை காட்டிக் கொடுக்கப்பட்டது. குற்றவாளிகள் தப்பித்துக் கொள்வதற்கான சூழ்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டது. படுகொலை செய்யப்பட்ட லசந்த விக்ரமதுங்கவுக்கு நிச்சயம் நியாயம் பெற்றுக் கொடுப்போம்.
අද ජනාධිපතිතුමගේ ජයග්‍රහණය ආපසු හැරවීමට පුළුවන් කියලා මහමැතිවරදී අපේක්ෂා කරා.
முறையான விசாரணைகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டுள்ளன. தேசிய பாதுகாப்பு சபையின் உறுப்பினர்கள் புதியவர்கள் என்று குறிப்பிடப்படுகிறது. ஆம், புதியவர்கள்.
ඊටත් වඩා ප්‍රබල ශක්තිමත් ජයග්‍රහණයක් මහමැතිවරු වෙනවා.
பழையதை தொடர்ந்து முற்கொண்டு செல்ல வேண்டுமாயின் பழையது அவசியம்.
ඊට පස්සේ විශාල සාකච්ඡාවක් ගොඩනැගුවා.
நாங்கள் புதிய புதியதுக்காக வந்திருக்கின்றோம்.
මාර්තු මාසයේ විතර වෙනකොට ආර්ථික විශාල අර්බුදයකට පත් වෙනවා.
ஆகவே அனைத்தும் புதியதே என்பதாக ஜனாதிபதி குறிப்பிட்டார்.
මේ මාර්තු මාසයේදී ආණ්ඩුව ලබා ගන්න පුළුවන් ආර්ථික අර්බුදය හේතු කොටගෙන කියලා බොහෝ අය ප්‍රවෘත්ති නිර්මාණය කරන්න පටන් ගත්තා.
பாதுகாப்பு படைகளின் பிரதானி பதவி நிலை பற்றி பேசப்படுகிறது. இந்த பதவி தேசிய பாதுகாப்புக்காக வழங்கப்படவில்லை.
හැබැයි අද ජාත්‍යන්තර මූල්‍ය අරමුදලේ අධ්‍යක්ෂ මණ්ඩලයට අද අපේ තුන්වෙනි සමාලෝචන වාර්තාව ඉදිරිපත් කරනවා.
நண்பன் என்பதற்காக அந்த பதவி வழங்கப்பட்டது. நான் எனது நண்பர்கள் எவருக்கும் பதவி வழங்கவில்லை.
මම හිතන්නේ ඉතාමත් සුබදායී ප්‍රතිඵලයක් ඒවි.
பாதுகாப்பு படைகளின் பிரதானி இடைக்கால ஜனாதிபதி மற்றும் பிரதமராக நியமிக்கப்படுவார் என்ற நம்பிக்கையும் வழங்கப்பட்டிருக்கிறது.
ඒ නිසා ආර්ථිකයේ ඉතාමත් ශක්තිමත් ස්ථාවරයකට අපි ගමන් කරමින් තිබෙනවා.
அவசியமற்ற பதவியை நான் ஏன் வழங்க வேண்டும்?
තමුන්නාන්සලා කල්පනා කරනවා නම් ආර්ථිකයේ ඇති වෙන අර්බුදයක් හරහා බලය ඩැහැ ගන්න පුළුවන් කියලා ඒක අවංකයි.
தேசிய பாதுகாப்புக்கு எவ்விதமான அச்சுறுத்தலும் கிடையாது. திட்டமிட்ட குழுக்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் நேற்று தெரிவித்த கருத்து முக்கியமாக இருப்பதை காணலாம்.
ආර්ථික අර්බුදයක් හේතු කොටගෙන මේ ආණ්ඩුව හදනවා කියලා සිහින දකින්නව සිහිනම බිඳ හරින්න.
எனவே ஒரே நேரத்தில் இந்த ஐந்து பாதாள குழுக்களும் ஒன்றாக ஒரே நேரத்தில் இயங்க ஆரம்பித்துள்ளது என்பது இதனை யாராவது பின்புலமாக இருந்து இயக்குகிறார்களோ என்ற ஒரு சந்தேகம் இருக்கிறது.
ඒවට වචන කාලය නාස්ති කරන්න එපා ඒවා කියන්නේ. ඊළඟ අපේ රටේ ආණ්ඩුවේ ඉතිහාසයක් තිබෙනවා පක්ෂ ඇතුලේ අර්බුද නිර්මාණය කළා. මේ ආණ්ඩුව එවැනි කිසිදු අභ්‍යන්තර ප්‍රතිවිරෝධයක් නිර්මාණය නොවන ආණ්ඩුවක්.
காரணம், அரசியல் பின்புலத்தோடு தான் ஆயுத குழுக்கள் உருவாக்கப்பட்டன. எனவே அந்த நடவடிக்கையை மீண்டும் தங்களுடைய அரசியல் தேவைகளுக்காக பயன்படுத்திக் கொள்வதற்காக யாரேனும் அதனை தூண்டி விடுகிறார்களா என்ற ஒரு சந்தேகம் இருக்கிறது.
මම දන්න සමහර අය උත්සාහ කරනවා මා ඔසවා තබා පාර්ලිමේන්තුවේ අනිත් අය පහත් ඒ උගුලට අපි අහු වෙන්නේ. බොහොම ස්තුතියි. බොහොම ස්තුතියි.
அது தொடர்பான விசாரணைகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன.
හොඳේ. එයා නම් හොඳයි අනිත් අය නරකයි.
எனவே இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நாங்கள் நிச்சயமாக இந்த பாதாள குழுக்களோடு மோதி அந்த செயற்பாடுகளை முடிவுக்கு கொண்டு வருவோம் என்பதை நாங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் என்பதாகவும் நேற்று தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பாராளுமன்ற உரையில் சுட்டிக்காட்டியிருந்தார்.
නෑ. ඒ උගුලට අපි අහු වෙන්නේ. ඊළඟ ඔයගොල්ලෝ කල්පනා කරනවා ජාතික ආරක්ෂාවේ මහා බරපතල තර්ජනයක් ඇති වෙලා.